நானூற்று நாற்பத்தி மூன்று வருடகால காலனித்துவவாதிகளின் அடிமைத்தனத்திலிருந்து நாடு விடுதலை பெற்ற நாள் இது. முதற் தடவையாக முஸ்லிம்கள் ஒட்டகப்படையை பயன்படுத்தி நாட்டுக்காக போராடினர். சிங்களவர், தமிழர், முஸ்லிம்கள் என இன வேறுபாடின்றி அனைவரும் அடிமைகளாக நடத்தப்பட்டார்கள். பெரும்பான்மை சிறுபான்மை பேதமின்றி அனைவரும் துன்பப்பட்டார்கள். அதனால் எல்லோருமாய் இணைந்து சுதந்திரத்துக்காக போராடினார்கள். எல்லோருமாய் இணைந்து நாட்டை மீட்டார்கள். ஆயிரம் வருடத்துக்கு மேலாக இலங்கையில் முஸ்லிம்கள் வாழ்கின்றார்கள். மண்ணின் மைந்தர்கள் என்ற வகையில் அவர்கள் நாட்டை மீட்க போராடினார்கள். நாட்டை ஆட்சி செய்த இலங்கை மன்னர்களுடன் அவர்கள் இணைந்து பயணித்ததே அவர்களை நாட்டின் சுதந்திரத்துக்காக போராட வைத்தது. சிங்கள மன்னர்களை காக்க போராடியதால் காலனித்துவவாதிகளின் கவனம் முஸ்லிம்கள் மீது திரும்பியது. கோட்டை ராஜ்யத்தில் இருந்து போர்த்துகேயர் முஸ்லிம்களை விரட்டி அடித்தனர். கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டில் மாத்தறையில் இருநூறு முதல் முன்னூறு ஆண்களை கொன்றனர். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்தில் வெலிகமையில் முஸ்லிம்களின் வீடுகளை கொள்ளையிட்ட சம்பவத்தில் பலரை கொன்றனர். முஸ்லிம்களின் கடைகளை தீயிட்டு கொளுத்தினர். ஒல்லாந்தர் காலத்தில் முஸ்லிம்களின் வியாபாரங்களை ஒழிப்பதற்காக சட்டங்களை கொண்டு வந்தனர். காணிகளை சொந்தமாக வைத்திருப்பது தடுக்கப்பட்டது. கொழும்பு, மாத்தறை, காலி கரையோர பிரதேசங்களில் குடியிருக்க தடை விதிக்கப்பட்டது. ஆங்கிலேயருக்கு எதிராக போராடிய நூற்றி அறுபத்தி ஒன்பது முஸ்லிம்கள் தேச துரோகிகளாக அறிவிக்கப்பட்டார்கள். இவர்களில் ஏழு முஸ்லிம்களை தூக்கிலிட்டுக் கொன்றார்கள். முஸ்லிம்கள் இலங்கை ஆட்சியாளர்களுடன் இணைந்து அவர்களுக்கு பலமாக செயற்பட்டதுதான் இதற்கு காரணமாக அமைந்தது. சோழ மன்னன் அனுராதபுரத்துக்கு படையெடுத்த போது மன்னன் ஐந்தாம் மகிந்தவை பாதுகாப்பாக ருகுணைக்கு முஸ்லிம்கள் கூட்டி வந்தனர். ஐந்தாம் புவனேக பாகுவுடன் முஸ்லிம்கள் இணைந்து ஆரிய சக்கரவர்த்தியை தோற்கடித்தனர். போர்த்துகேயருடன் போராடுவதற்காக கள்ளிக்கோட்டையில் இருந்து முஸ்லிம் போர் வீரர்களை அழைத்து வந்து மாயாதுன்னை மன்னனுக்கு உதவினார்கள். இவர்களில் பஜ்ஜிமரிக்காரின் தலையை மாயாதுன்னை மீதான முற்றுகையை நிறுத்துவதற்கு போர்த்துகேயர் கோரினர். அவரது தலையை வெட்டி கொடுத்து முஸ்லிம்கள் மாயாதுன்னை மன்னனை காப்பாற்றினர். இதன்போது எழுபத்தி ஐந்து முதல் இருநூறு பேர் வரை முஸ்லிம்கள் கொல்லப்பட்டனர். கொழும்பு பிரதேசத்தில் நடமாடிய போர்த்துகேயரின் கப்பல்களை அலி இப்ராஹிம் எனும் கடற்படை தளபதி எகிப்தில் இருந்து வந்து அழித்தார். முல்லேரியா போரில் போராடி உயிர் நீத்த முஸ்லிம்களின் அடக்கஸ்தலம் மாப்பிட்டிகமவில் இருக்கிறது. யாழ்ப்பாண ராஜ்யத்தை சீதாவாக்கவுடன் இணைப்பதற்கு அனுப்பப்பட்ட படைக்கு ரஹ்மான் சித்திலெப்பை முதியன்சே தலைமை தாங்கினார். முதலாம் விமலதர்ம சூரியவை காப்பாற்றி போராடிய முஸ்லிம் தளபதியை விடுவிக்க மன்னன் ஐயாயிரம் வெள்ளி நாணயம் கொடுக்கவும் தயாராக இருந்தார். ஆனாலும் அவர் போர்த்துகேயரால் புத்தளத்தில் கொல்லப்பட்டார். ரந்தனிவள போரில் முதற் தடவையாக முஸ்லிம்கள் ஒட்டகப்படையை பயன்படுத்தி நாட்டுக்காக போராடினர்.
நாட்டை பாதுகாப்பதில் மட்டுமன்றி நாட்டை வளப்படுத்துவதிலும் இலங்கை முஸ்லிம்கள் முன்னின்றனர். அரபு வணிகர்களுடன் இருந்த உறவை வைத்து முதன் முதலாக வெளிநாட்டு வர்த்தகத்தை முஸ்லிம்கள் ஆரம்பித்தார்கள். யாப்பகோவை ஆட்சி செய்த இரண்டாம் புவனேகபாகு எகிப்தின் மம்லூக்கிய சுல்தான் குலானுக்கு எழுதிய கடிதம் இதை காட்டுகிறது. தாதுசேன மன்னனின் யோதவெவ குளம் அரபு வணிகர்களை கொண்டு புனரமைக்கப்பட்டது. இந்தியாவிலிருந்து நெசவு தொழிலை இலங்கைக்கு கொண்டு வந்து உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவித்தார்கள். அரபு மொழியில் புடவையை குறிக்கும் சொல்லே சிங்களத்தில் ரெதி என்று பயன்படுத்தப்பட்டது. விவசாயத்தில் முஸ்லிம்கள் முன்னணி வகித்ததால் கண்டி ராஜ்யத்துக்கு தேவையான நெல்லை உற்பத்தி செய்ய முஸ்லிம்கள் கிழக்கு மாகாணத்தில் குடியமர்த்தப்பட்டதாக லோனா தேவராஜா குறிப்பிடுகிறார். சாகுபடி அற்று கிடந்த நிலங்களை உயிர்ப்பிக்க செனரத் மன்னன் தீகவாபியை அண்டி முஸ்லிம்களை குடியேற்றினான். மன்னர் ஆட்சியாளர்கள் தமது மேல் சபைகளில் முஸ்லிம்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முதலாம் பராக்கிரமபாகு மன்னன் ஏற்றுமதி வர்த்தகத்தை மேற்கொள்ள ஆரம்பித்த அந்தரங்குதிரவில் நான்கு முஸ்லிம்கள் ஆலோசகர்களாக இருந்திருக்கிறார்கள். இலங்கையை கட்டி எழுப்புவதில் எல்லா இன மக்களும் போலவே இலங்கை முஸ்லிம்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் இணைந்தே இலங்கைக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். அதனைத்தான் நாம் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சுதந்திரத்துக்காக அனைவரும் ஒன்றுபட்டு உழைத்தது போலவே இனி நாட்டை கட்டி எழுப்பவும் ஒன்றுபட்டு உழைப்போம்.